எல்லோரும் உடை உடுத்தி எல்லோரும் அழகாக வந்திருக்கின்றீர்கள். அந்த அழகான தமிழை நாங்கள் வந்து அழகாகவே நாங்கள் அதை நாங்கள் வந்து போற்றுவோம். அதற்கு அமைவாக எல்லோரும் எழுந்து நின்று எங்களுடைய தாய்மொழிக்கு நாங்கள் மரியாதை கொடுத்து இந்த பாடலை முடிந்தவர்கள் எழுந்து நில்லுங்கள், முடியாதவர்கள் நீங்கள் இருந்து கொள்ளலாம். இந்த பாடலை, இந்த தமிழ் மொழி வாழ்த்து பாடலை நாங்கள் படிக்க போகிறோம். எப்படி படிக்க போகிறோம்னா, முதலில் வந்து மாணவர்கள் படிப்பார்கள், அதுக்கு பிறகு வந்து பெரியவர்கள் படிப்பார்கள். ஆகவே அந்த பெரியவர்கள் படிக்கிறதுல நீங்களும் அதில் சேர்ந்து படித்துக் கொள்ளலாம். அது ஆசிரியர்களோடு கூட நாங்கள் எல்லோரும் சேர்ந்து படித்துக் கொள்ளலாம். முதலில் மாணவர்கள், பிறகு அதே வரிகளை நாங்கள் எங்களுடைய ஆசிரியர்களும் நாங்களும் சேர்ந்து படிக்கலாம். நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
வாழ்க Tamil. வாழ்க Tamil மொழி, வாழிய வாழியவே. வாழ்க மறந்து அனைத்து மறந்தேடும் வளமொழி வாழியவே. வாழ்க வாழ்க Tamil மொழி, வாழிய வாழியவே. அனைத்து மறந்தேடும் வளமொழி வாழியவே.
வகுப்பு மாணவிகள், 11ஆம் ஆண்டு, 12ஆம் ஆண்டு கல்வி கற்கின்ற எங்களுடைய பிள்ளைகள் இன்றைய நிகழ்ச்சிகளையும் உங்களுக்கு தொகுத்து வழங்க இருக்கின்றார்கள். அவர்களையும் நாங்கள் உற்சாகமூட்டும் முகமாக எல்லோரும் கரங்களை தட்டி அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வரவேற்பை கொடுப்போம். நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம், வணக்கம், இங்கு வந்திருக்கிற எல்லோருக்கும் நம்ம Tamil பள்ளி ஆண்டு விழாவின் இனிய காலை வணக்கங்கள். இந்த கலை விழாவில் பாடல் இருக்கு, கவிதை இருக்கு, சந்தோஷமும் இருக்கு.
நடனம் இருக்கு, சிரிப்பு இருக்கு, ஆனா இது எல்லாமே தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சிறப்பான வரவேற்கம் இருக்கணும் இல்லையா? இந்த வரவேற்பை எங்களுக்கு கொடுக்க போற யார் என்றால், நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச நம்ம பள்ளியின் மிகவும் அருமையான ஒரு ஆசிரியர்.
அவங்க பேச்சு கேட்டாலே நமக்கு மகிழ்ச்சி வரும். அவங்க சிரிப்பு பார்த்தாலே நமக்கு ஆனந்தம் வரும்.
இவங்களை பற்றி கவிதை கவிதையாவே வரும். நம்ம அஜிதா ஆசிரியரோட வரவேற்புரைக்கு பெரிய கைத்தட்டலுடன் நாங்கள் வரவேற்போம்.
விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதே என்கிற பாரதிதாசனின் வரிகளோடு எம் தமிழை வாழ்த்த இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் Tamil வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். Lelystad தமிழ் பாடசாலை தனது 11வது அகவையை பூர்த்தி செய்து கொண்டு அந்த நிறைவை மகிழ்வாக கொண்டாட வந்திருக்கும் இந்த நேரத்தில் Tamil மரபின் வழி நின்று வந்திருப்போரை வரவேற்று அழைப்பதும் எம் கடமை.
குழந்தை பாடல்கள். நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மேலே ஏறி வா, மல்லிகைப்பூ கொண்டு வா.
இல்லாமல் ஓடி வா, மலை மேலே ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா. வட்ட வட்ட நிலவே, வண்ண முகில் பூவே, பட்டம் போல பறந்து வா, பம்பரமாய் சுற்றி வா. வட்ட வட்ட நிலவே, வண்ண முகில் பூவே, பட்டம் போல பறந்து வா, பம்பரமாய் சுற்றி வா. நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மேலே ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் முக்கனிகள். என்னை மாம்பழம் என அழைப்பார்கள். நான் வெப்பம் கூடிய நாட்டில் நன்றாக வளருவேன். என்னை தாயகத்தில் அதிக காணலாம். நான் கோடை காலத்தில் பயன் கொடுப்பேன். நான் இனிப்புச் சுவையாக இருப்பேன். தங்க நிற மாம்பழம் உங்களுக்கு வேண்டுமா? இங்கே ஓடி வாருங்கள், பங்கு போட்டு தின்னலாம்.
நான் தான் பலாப்பழம். நான் உருவத்தில் பெரிதாக இருப்பேன். எனக்குள் இருக்கும் சுவைகள் இனிப்பாக இருக்கும். நான் கோடை காலத்தில் மட்டும் பழம் கொடுப்பேன். உங்களுக்கு பலாப்பழம் வேண்டுமா? இங்கு ஓடி வாருங்கள், பங்கு போட்டு தின்னலாம். நன்றி.
எனது பேர் வாழைப்பழம். நான் எல்லா பருவ காலங்களிலும் கிடைப்பேன். இனிப்பு சுவை கொண்ட பழமாக உள்ளேன். சத்துக்கள் கூடிக்கொண்ட பழமாக இருக்கிறேன்.
என்ன உங்களுக்கு வாழைப்பழம் பிடிக்குமா? ஓடி ஓடி வாங்கோ, பந்தை போட்டு சாப்பிடலாம்.
நன்றி, வணக்கம்.